அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருதிக இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு கதிபதி சுக்கர பகவான் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் நம்ம குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது முழுசா தெரியாம ஒரு புரிதல் இல்லாமலே குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் நடக்குதுன்னு நினைச்சி நிறைய ஹோமங்கள் பரிகார பூஜைகள் எல்லாம் பண்றாங்க ஒரு சில ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில ஒரு தாரம் கெட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி அதுலயும் பாதிப்புகளை சந்திச்சவங்க நிறைய பேர் இன்னும் சொல்ல திருமணத்தினாலேயே பாதிக்கப்பட்டவர்கள்ல ரிஷபராசிக்காரர்கள் அதிகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனையே திருமண வாழ்க்கை தான் அதுவும் இந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒடிஞ்சு போயிருப்பாங்க அவங்க வாழ்க்கை சின்ன பின்னமானதுக்கு காரணமே உறவுகள் தான் அது திருமணம் தான் திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருந்த ரிஷபராசிக்காரங்க திருமணத்துக்கு பிறகு படக்கூடிய அவஸ்தையும் அவமானங்களும் அதிகம்னு தான் சொல்லணும் மனசை தொட்டு சொல்ல ரிஷபராசிக்காரர்கள் வாழறாங்க ஆனா சொர்க்கத்துலயா நரகத்திலேயான்னு சொல்ற அளவுக்கு இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு விதமான புது பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு உருவாகுதுன்னா அதுக்கு முதல் காரணம் ரிஷவராசிக்காரர்களா தான் இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்காத புது வகையான பிரச்சனையே கிடையாது புது வகையான பிரச்சனைகளை முதலில் அனுபவிக்கிறவங்க ரிஷவராசிக்காரங்க தான் ரிஷவராசிக்காரர்கள் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்கன்னா கண்டிப்பா எப்பேர்ப்பட்ட திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையையும் சரி பண்ணிடலாம் ஏன்னா அவ்வளவு ஞானமும் புரிதலும் உடையவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம வாழ்க்கை இப்படி தான் போகுமா இல்லை மாறுமா இல்லை யாராவது ஒருத்தவங்க நம்ம வாழ்க்கையில் வருவாங்களா இல்லை இந்த திருமணத்தில் தான் நமக்கு பிரச்சனை வந்துச்சு அடுத்து இன்னொரு திருமணம் இரண்டாவது திருமணம் நமக்கு நடக்குமா அட்லீஸ்ட் இரண்டாவது கல்யாணமாவது நமக்கு நிலைக்குமா நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து ஏமாந்துட்டே இருப்போமா இல்ல நம்ம வாழ்க்கையில காதல்னு ஒன்று இருக்கா அன்புன்னு ஒன்று இருக்கா அந்த காதலில் தோல்வி இருக்கா இப்படிங்கிற மாதிரி பல அவங்க கொஸ்டின் ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த பல கேள்விகளுக்கு ஒரு விடையா இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் ரிஷபராசி என்பர்கள் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பா அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய தேவையான பதிவு இது காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதியில உங்க குடும்பஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்ய குடும்பஸ்தான குரு வரத்துக்கு முன்னாடி கடந்த இரண்டு ஆண்டு காலகட்டமா ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பட்ட வேதனை சொல்லி மீள முடியாது போயிருப்பாங்க அவ்வளவு வலி வேதனைகளை சந்திச்சிருப்பாங்க சொல்ல முடியாத சில தவறுகள் நடந்தாலும் சகிச்சுக்கிட்டு தன்னுடைய பெயர் மரியாதைக்கு கலங்கம் ஏற்பட்டாலும் தாங்கிக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களே பணம்ங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போகும் போது மனசு வலிக்கும் சொந்தம் விஷய நோக்கி நம்ம போனோம்னா அதுலயும் மனசு வலிக்கும் உறவுங்கிற ட்ராக்ல கஷ்டமும் வலியும் வேதனையும் இருக்கும் நம்ம எதுக்கு வாழறோம் நம்ம வாழ்க்கை எதுக்காக என்ன நோக்கத்தை நோக்கி செல்லுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்குள்ள இருக்கும் இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வீட்ல இருக்க குழந்தைகளோ கணவன் மனைவியோ தாய் தந்தையோ ஏன் நட்போ யாரோ ஒருத்தவங்களுக்காக தான் வாழறாங்கிறது தான் உண்மையே தவிர தனக்காக வாழலைங்கிறது தான் நிஜம் அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுல இருந்து தலை சீவரசி தீப்பு வரைக்குமே தனியாலாவே வாழ்ந்துட்டு இருக்காங்கதான் உண்மை இவங்களுடைய திருமண வாழ்க்கை பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் பல்வேறு விதமான சந்தேகங்களையும் பல்வேறு விதமான சோதனைகளையும் தான் போயிட்டு இருக்கு இந்த சோதனையிலிருந்து மீண்டு வர என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க ஏன்னா உங்க வாழ்க்கையில ஒரு காதல்ங்கிறது தோல்வியில முடிஞ்சிருக்கும் ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னாலே காதல் தோல்வி வந்திருக்கும் ஏன்னா சுக்கர பகவான அதிபதியா கொண்ட உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியும் சுக்கரன் தான் பதினோராம் வீட்டில் சுக்கரன் பலம் பெறுவார் ஐந்தாம் வீட்டில் சுக்கரன் நீச்சமாவார் எப்படி ஒரு டஃப்பான வாழ்க்கை பாருங்க சோ ரிஷபராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் திருமணத்துக்கு முன்னாடி வாழை மரம் பரிகாரம் பண்றாங்க இல்லைனா திருமணத்தை கடந்த ஒரு உறவு வந்து அந்த உறவுல தோல்வியை அனுபவிக்கிறாங்க இது உண்மை நிறைய பேருக்கு நடக்கிற உண்மை அதையும் தாண்டி இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஏன் அஞ்சு வருஷம் என்ன பன்னெண்டு வருஷம் என்ன நாற்பது வருஷம் ஒரு திருமண வாழ்க்கை வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கையில ஃபெயிலியர்னு ஒண்ணு நடக்குது பாருங்க அது ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் அதிகம் நடக்குது கண் கூட டிவர்ஸ்ங்கிற பேப்பரை அதிகமாக பார்க்குறவங்க யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவள் வாழ்க்கையில தான் வாழ்ந்த வாழ்க்கைய குப்பை தொட்டியில பேப்பரை கசக்கி போடுற மாதிரி போட்டுட்டு போறாங்க பாருங்க அந்த வலி வலிக்குது பாருங்க அது உண்மையான காதலுக்கும் உண்மையான அன்புக்கும் ஏமாற்றம் மட்டும் பரிசா கொடுக்கறாங்க பாருங்க இந்த அளவுக்கு வலி வேதனை வேறு எந்த ஒரு தனி மனிதனாலையும் சகிச்சுக்க முடியாது அவ்வளவு வலி வேதனைகளை ஒவ்வொரு ரிஷபராசியக்காரர்களும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க உங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாமைய இந்த மூன்று விஷயங்கள் அவசியம் தெரிஞ்சிருக்குன்னு உங்கள் வாழ்க்கையில் இந்த மூன்று பாயிண்ட் முக்கியமான பாயிண்டாக இருக்கும் கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க உங்களுக்கு ரிஷபராசியாக இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு சுக்கர புத்தி நடக்குது உங்கள் சுய ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல சுக்கரன் இருக்கார் கோச்சாரத்துலேயும் பதினொன்றில் சுக்கரன் வந்தா இரண்டாம் திருமணம் நடக்கும் அமைப்பு உங்களுக்கு ஏற்படலாம் அடுத்து உங்கள் சுயஜாதகத்தில் சுக்கரன் பதினொன்றில் உச்சமாகி கேது ஏழில் நின்று செவ்வாயோடைய பார்வை லக்னத்துக்கு கிடைச்சா கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம் அடுத்து முக்கியமான பாயிண்ட் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட் இது உங்கள் சுயஜாதகத்தில் சுக்கரன் கேது செவ்வாய் இதில் ஏதாவது ரெண்டு கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்வை இழக்கும் பட்சத்தில் வாழ்க்கை தடம் மாறி போகலாம் இந்த மூன்று விஷயங்களும் எல்லாருக்குமே பாயிண்ட் யாருமே அனுபவிக்காத ஒரு பிரச்சனையை திருமண வாழ்க்கையிலும் சரி ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் சரி அதை போனவங்களா இருந்தாலும் சரி வாழ்க்கையை மீறிய உறவுகள் வருது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் சுக்கரனும் கேதுவும் எதிரெதிர் இருக்கக்கூடாது அதே மாதிரி சுக்கரனும் செவ்வாயோ இல்ல சுக்கரனும் கேதுவோ இருந்து இரண்டு பேருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு செவ்வாயுடைய பார்வை கிடைச்சா அவங்க வாழ்க்கை வீணா போச்சுன்னு அர்த்தம் இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருந்தா கண்டிப்பா இரண்டாவது திருமணம் நடக்கும் ஆனா அந்த இரண்டாம் திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு இந்த குரு பயிற்சியில் குரு இரண்டாம் வீட்டில் வந்தமர் டிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா கூட கண்டிப்பாக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு டிவர்ஸ் ஆகலை பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா உட்காந்து பேசுங்க கண்டிப்பாக அவங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் நிச்சயம் சரியாகும் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க குரு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது போது கண்டிப்பா வாழ்க்கை வாழ்க்கையில அதுலயும் திருமண வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை சரி செய்ய முடியுங்கிறத மனசுல நிறுத்தி இரண்டாம் திருமணமா இருந்தாலும் சரி முதல் திருமணமா இருந்தாலும் சரி நல்லது நடக்கும் திருமண உறவு சந்தோஷத்தை கொடுக்கும் நல்ல நட்பு உறவாகி திருமணமாகும் அப்படிங்கிற மகிழ்ச்சியான விஷயத்தோட உங்க வாழ்க்கைய தொடர்ந்து பயணம் பண்ணுங்க வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்